இல்ல, எல்லாம் டியூப் லைட் பார்த்திருப்பேன்.
ஆமா சரி.
எங்க டியூப் லைட் பார்த்திருப்பியா?
No no no.
அவர்கிட்ட போய் டியூப் லைட் காட்டுவாங்க.
ஐயோ அப்பா.
இங்க பாரு, இவ்வளவு தூரம் எரியுது.
ஆ
சீரழிஞ்சு பத்தி சீரியல் பல்பு பாக்குறேன்.
ஆமா.
அவர்கிட்ட போய் பாரு, ரெண்டு பேரும் சீரழிஞ்சு பல்பு பார்ப்பேன்.
ஆ நல்லா சீரழிஞ்சு போயிருக்குது.
நல்லா உட்காந்து நீதான் ரொம்ப ஆர்வத்துல உட்காந்துருக்க. ஒரு ஆர்வத்துல நீ பயந்து ரைட்டு ஓகே. அம்மா, இவ்வளவு தூரம் பேசுறல,
ஆமா.
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
அவர் வாலிய போட்டு
அவர் இவ்வளவு குத்தும் போது என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அவர் பழத்தை குத்து வந்தாரு பாத்தியா?
ஆ என்ன சொன்னாரு?
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீ விட நீங்க ரெண்டு பேருமே போடுறீங்களே, எனக்கு எங்க ஒரு குத்து குத்த விட்டியா? பக்கத்துல மூணு பேரும் காசே கொடுக்கல, அவன் மூணு பேரும் போட்டு போட்டு குத்துறான்.
ஆ
நான் அவளை காசு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்ன குத்த வேலை கம்ப்ளைண்ட் பண்றேன்.
ஏண்டா புண்டை, அவரு உனக்கு குத்துவாரு, நான் போய் போடுவேனா? எனக்கு குத்துனா நான் போய் போடுவேன்டா.
நீ குத்துனாதான் உனக்கு குத்து வரும்.
ஏன்னா நீ போய் சூத்தாரா புண்டாய்.
அடி உம்மால விட்டு ஓகே. இங்க பாருமா, பாட்டுக்கு பாட்டு எடுப்பா.
ஆ இங்க பாருங்க, அவனை குத்துனா சூத்து அடிப்பான், நான் வந்தனா ஃப்ரெண்ட்ல அடிப்பேன்.
அடே அடே, நான் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. அவன் எல்லாத்தையும் ஓட ஓட அடிச்சு
ஏய், அவர் என் பொச்சிக்க பிறந்து வர்றா.
ஏம்மா, ஆனா ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்ன விஷயம்?
அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னது?
குண்டி அடிக்க நீ சொன்னிய, பீ ஒட்டுன்னு சொல்றேன்.
ஆமா.
சரி ஓகே, இவ்வளவு தூரம் பேசுறல்ல, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க, நீ மட்டும் பதில் சொல்லுமா பார்ப்போம்.
நீ ஒண்ணுமா?
இங்க உனக்கு ஒட்டாதா?
ஐயா
ஏண்ணே மகேந்திரண்ணே,
போல போலன்னு ஒட்டுமா?
சரி, எனக்கு
மகேந்திரண்ணே,
எனக்கெல்லாம் இவ்வளவு பீ வரும். பீன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது. என்ன தெரியுமா?
பாட்டி வரும்.
பீன்னு சொன்ன உடனே திவ்யாவோட லிப்டிக் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன் தெரியுமா? கேளுமா, என்ன தெரியுமா ஆனிச்சு? இப்படிதான் திவ்யா அம்மாக்கு எனக்கு சண்டை வந்து போச்சு.
ஐயோ ஐயோ,
திவ்யா அம்மாவை அடிக்கிறேன்ட்டு திவ்யாவை அடிச்சு விட்டேன். இந்த பொண்ணுக்கு மண்டையில உடஞ்சி ஒரே ரத்தம்.
குட்டிலையா?
மண்டையில உடஞ்சி போச்சு.
ஐயோ, காரி மண்டே.
உடனே இந்த பிள்ளை கோச்சிட்டு ஊருக்கு போயிருச்சு.
உனக்கு தான் திருவிழாவே.
உடனே நான் என்ன பண்ணேன்?
ஏட்டா, உங்க ரெண்டு பேருக்கு தான் திருவிழாவே.
ஆனா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கண்ணே,
அண்ணா அமைதியா இருங்கண்ணா, வந்து ஊம்புவோம்.
உங்களுக்காக நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன ஆனிச்சு?
ஏய், என்னடா?
இந்த பொண்ணு அவங்க ஊருக்கு போயிருச்சு.
யாரு?
நான் கண்ணாடிக்காரன்னு எவ்வளோ கரெக்ட் பண்ணாலும் இங்கே வேலைக்கு ஆகாது. இதான் தள்ளி போய் கிடக்குது இவ்வளோ பெருசுக்கு.
சும்மா இருங்கப்பா கொஞ்ச நேரம்.
போனீங்கன்னு அண்ணா போனீங்கன்னு வச்சுக்கோங்க.
சும்மா இருக்க முடியும் எடுக்க.
நாங்களும் இருக்குன்னு தான் பார்த்தோம்.
சும்மாவே அப்படிதான் இருக்கும்.
ஆனா உனக்கு பேக்
என்ன ஆனிச்சு?
என்னாச்சு?
ஷாட்டு ரெண்டு மீண்டும்
என்ன நல்லா சூம் பண்ணி
அடிக்கடி என்ன காட்டாதனே.
எப்படின்னா
சைலன்ஸ்.
ஏன்னா உனக்கு எப்படி
சரி அம்மா, என்ன ஆனிச்சு?
ஏண்டா என்னடா இது?
உலகத்துல ஆம்பளைக்கு பெருசு நான் சொல்லுவேன்.
உலகத்துல பொம்பளை தான் பெருசுன்னு நான் சொல்லுவேன்.
ஆண் இல்லையா பெண் இல்லை.
ரெண்டாயிரத்தி நாலாயிரம் நூறு ரூபா வாங்க, ஐம்பது ரூபா நம்ம குத்துவோம்.
இல்லையா ஆண் இல்லை.
ஐம்பது முன்னூத்தம்பது ரூபா வரும்.
ஆண்களுக்கெல்லாம் பெண்கள் நீங்கள் அடிமை.
ஒரு சாட்டு ஐம்பது ரூபா, ஷாட்டுக்கு ஐம்பது ரூபா.
ஏ பெண்களுக்கெல்லாம் ஆண்கள் அடிமை.
இந்த பெண்மையை பெற்று தருவது இந்த ஆண்மை தாண்டி.
அந்த ஆண்மை பெற்று தராத இந்த புண்டேடா.
அவ நாட்டுக்காக மாட்டா உள்ள தள்ளி விடுறது.
இல்லைண்ணே, இப்பதான் நீங்க எல்லாருமே ஒரு விஷயம் யோசிக்கணும். என்ன ஒரு விஷயம் யோசிக்கணும்.
நான் தப்பா பேசாதீங்க.
இல்லைண்ணே, நான் பேசலாமா? வந்ததுல இருந்து பாக்குறீங்க, அவ தான் பேசுறேன், நானா பேசுறேன்.
அது ரெண்டு ரெண்டு பேசாத.
இதுல இருந்து நீங்களும் தெரியணும்.
நீ தள்ளி விடணும் என்கிட்ட.
அவ பொருளை எவ்வளவு ஏழை விடுறா பாத்தீங்களா?
ஏன்னா தள்ளி விடணும்.
ஏய் இங்க பாரு, யான் ஜாமா நான் ஏற விடுவேன்டா.
ஆள் இருக்கு. இந்த ரெண்டு பேர் தான் அயோக்கிய ரசிகர்கள்.
நீ ஏழை விடுற, அவர் எப்பப்பன்னு இருக்காரு.
அப்போ
ஆம்பளை பெருசு நான் சொல்லுவேன்.
ஏ பொம்பளை தான் பெருசு நான் சொல்லுவேன்.
சரி, நீ எதை எதுல பெருசு?
எது எது பெருசுன்னு கேக்குற?
பொம்பளை நீ எதுல பெருசு?
யாருக்கு யாரு
நிக்கிற பூமாதேவி யாரு?
பூமாதேவி இஸ் பொம்பளை,
ஏ ஆறா பெருகி ஒரு கங்காதேவி யாரு?
இஸ் பொம்பளை,
போற பாரு, பொட்டி பாம்பா
மதுரை மீனாட்சி,
பொம்பளை
அடங்கிட்டான்.
காஞ்சி காமாட்சி, முத்தாலம்மன், சரஸ்வதி, காளியாத்தா, மாரியாத்தா, உம்மா, சித்தி, பெரியம்மா, உங்க அக்கா, ஏ உங்க அப்பா.
பொம்பளை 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 ஆம்பளை.
தெளிவாதான் இருக்கிற.
நான் வீரி, நான் வீரன், நான் சூரி, நான் சூரன், நான்
அதெல்லாம் விடு. பன்னெண்டு மணிக்கு சோளக்காட்டுக்குள்ள கூட்டு போனி, அது யாரு?
அது உங்க அம்மால தான் கேட்கணும்.
குண்டன், நான் கொஞ்ச நேரம் சத்தமா
ஏய் என்ன மசு என் அம்மா கொடுக்குற?
சும்மா சொல்லக்கூடாது.
ஆ
உன்னைய மாதிரி உங்க அம்மா இல்லை, உன்னை விட உங்க அம்மாவுக்கு பெருசு
ஏண்டா?
பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை
ஏய் எது அப்படி தெளிவா
மனசு.
பெருசு.
சொல்லு.
போன ஸ்பீடுக்கு என்ன ஆனிச்சு?
ஆ எதுடா
டபார்னு திறந்துருச்சு. அவங்க இதய கதவை திறந்துட்டாங்க.
அப்படி தெளிவா சொல்லு.
ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டு பங்கு ஒட்டிக்கிட்டு கிடந்துச்சு.
ஏய் என்ன பண்ண?
அதை நான் என்ன பண்ணேன்? இட்லி நினைச்சு பேசிக்கிட்டேன்.
ஏ
சரி வாக்கில தூக்கி போட்டு கீழே குனிஞ்சு பாக்குறேன், தண்ணி ஓத்த வடை.
ஆ ஆ ஏய் என்ன பண்ண?
அதை நான் என்ன பண்ணேன்? குத்து குத்து சாப்பிட்டேன்.
நல்லா குத்தி குத்தி சாப்பிடி வாட்டுக்குது, அதனாலதான் அப்படி ஆயிட்ட.
உங்க அம்மா பொம்பளை. சரி, உங்க அம்மா பொம்பளை,
ஏய் சரி அதெல்லாம் விடு. ஒரு மணிக்கு சோளக்கட்டுக்குள்ள கூட்டு பண்ணி அது யாரு?
அவதான் நீ தெய்வம்.
அடுத்த கொள்ளையில
ஏய் ஏண்டா அவள என்னடா தெய்வங்கிற அருவ நம்மள புழுக்கை.
பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
என்ன உண்மையா பையனா?
ஏவல் பண்ணி விட்டுருந்தேன்.
என்ன உண்மையா பையனா?
பின்னாடி அவ அவ ஒரு ஷாட் போட்டு போயிடுவான்.
அவன் நிறைய வப்பாட்டி வச்சுட்டு பாரு, கரெக்டா சொல்ற.
அதுல முத வப்பாட்டி ஒண்ணுதான் கட் பண்ணணும்னு பாக்குறாரு.
ஒரு ஷாட்டு பின்னாடி
பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
பொண்டாட்டி சொன்னா என்ன சொல்லுவா?
இது பூனைங்க, என் பூனை ரொம்ப பூனைங்க.
போயிட்டு வா அப்படின்னு சொன்னா பொண்டாட்டி.
சரி
போயிட்டாங்க வா அப்படின்னு கூப்பிட்டா அதுக்கு பேர் வப்பாட்டி.
ஏய்
அதுல என்ன கூப்பிடுறேன்
அவ்வளவுதான் வித்தியாசம்.
உன் அறிவுக்கு ஏன் என்ன சாப்பிடுற?
முட்டை புரோட்டா குதி குருமா சாப்பிடுறேன்.
நல்லா சாப்பிடு.
கேள்வி அது ஆளி மண்டையும் பாரு.
ஏய் ஏய் போட.
ஆம்பளை பெருசு நான் சொல்றேன்.
உளுந்தாடு உழுத மாதிரி தான் இருக்காங்க, எனக்கு தெரியல.
சரி ஆம்பளை பெருசு திங்கிறியே, எதுல பெருசுன்னு சொல்றா பாப்போம்.
நான் இவ்வளவு திம்ப, நீ கொஞ்சம் திம்பியா? நீனு நீ பொம்பளை நீனு ஓட்டி வச்சு பாரு தெரிஞ்சுக்கும்.
கருமம். ஏய்,
சரி ரைட்டு, இப்ப என்ன சொல்ற?
உண்மையில சொன்னா இல்லையா? ஏய், ஆம்பளை எதுல பெருசு சொல்றா பாப்போம்.
ஆம்பளை என்ன பெருசு நீ சொன்னிய பூமாதேவி, அதுல என்ன பண்ணுவாரு எங்க அண்ணன்?
ஆமா. ஆ, என்ன பண்ணுவாங்க? ஆ
நாலு மணிக்கு டருன்னு ஒரு குசுவை போடுவார். உடனே எந்திரிச்சு டீ கடைக்கு போய் ஒரு டீயை போடுவார்.
ஆ
அடி பீடி தூக்கி போட்டு பத்த வச்சு கையில தூக்கி ராயரை அவுத்து அந்த பூமாதேவியில உட்கார்ந்து பொம்பளை கொல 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 கொல.
போட்டு. ஆ ஆ ஏய், அங்க யாரு?
போ. நான் அதை விட பயங்கரமா விடுவேன். இதனால ஒரு பெரிய விஷயம் இல்லைண்ணே. ஆ, பார்த்து. Hello hello hello. போராடடா போராடடா பரவாயில்லடா, இனி வெங்கைகளும் இனி தூங்காதடா, இனியோ கனலாய் இனி மாறிடுமோ, பழியாய் புதியாய் உருவாகிடுமோ.
உதிரும் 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 பறையன் போராடடா, உதிரு வளர்ந்தடா, எங்களும் நீ தூங்காதடா. எத்தனை இரத்த வரிகள்.